அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, தமிழகத்துல தேர்தல் ஆணையம் வரைவு வாக்காளர் பட்டியலை தேர்தல் ஆணையத்தினுடைய அந்த வெப்சைட்ல வெளியிடுறாங்க. இதுல நாம கவனிக்க வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் அதுல இருக்கத்தான் செய்கிறது. என்னெல்லாம் நாம கவனிக்கணும்? S I R என்கிற அந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை தேர்தல் ஆணையம் இப்போது கையில் எடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், பல்வேறு கட்சிகள் கடுமையாக எதிர்த்த பிறகும் கோர்ட்ல அதனுடைய வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலேயும் ஒரு சில மாநிலங்கள் அந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை நடத்தி முடித்துவிட்டு தற்பொழுது தமிழகத்துல தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல தமிழகத்தில் அவங்க இது போன்ற அந்த வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுகிறார்கள், S I R அவர்கள் நடைமுறைப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் முழுக்க முழுக்க பாஜகவிற்காக வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாகத்தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் மாறி போயிருக்கிறது. இன்றைக்கு பாஜக அந்த வேலையைத்தான் ஒட்டுமொத்த இந்திய நாட்டிலேயே செய்து கொண்டிருக்கிறார்கள். வட மாநிலங்கள்ல பல இடங்கள்ல என்ன பண்றாங்க? ஒவ்வொரு இடங்கள்ல நாம நேரடியாக ஆட்சி அமைக்க முடிஞ்ச நாம ஆட்சியை வச்சு ஆட்சி அமைத்து அந்த மாநிலத்தை நம்ம கண்ட்ரோல்ல கொண்டு வந்துருவோம். நேரடியாக நம்மால ஆட்சி அமைக்க முடியலையா, நமக்குன்னு சில அடிமைகளை தேர்ந்தெடுத்து, இப்ப பீகார்ல தேர்ந்தெடுத்திருக்கிறாங்களா இல்லையா, நிதிஷ்குமார்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த அடிமை, அந்த மாதிரி அவங்களுடைய அடிமைகளாக சில ஆட்களை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமாக எப்படியாவது அந்த மாநிலத்தில் ஆட்சியை கொண்டு வந்துடணும். இதை பாஜக ரொம்ப முனைப்போடு இந்த விஷயத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் இந்த S I R உள்ள கொண்டு வந்து அதுல எங்கெல்லாம் தேர்தல் நெருங்குகிறதோ, அந்த மாநிலத்திற்கான சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிறதோ, அப்படி நெருங்கக்கூடிய இடத்துல இந்த S I R அங்க உடனே அமுல்படுத்தி அதுல வந்து முழுக்க முழுக்க பாஜக தேர்தல் தேர்தல் ஆணையத்தோடு கூட்டு சேர்த்து என்ன பண்றாங்க, இன்றைக்கு தமிழகத்திலே எப்படியாவது ஆட்சியை பிடிச்சிடணும். அந்த S I R கொண்டு வருவதனுடைய முக்கிய நோக்கம் என்ன? சில ஆட்களுடைய ஓட்டுரிமையை பறித்து, அதிலும் குறிப்பாக யாரெல்லாம் பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களை எல்லாம் பில்டர் பண்ணக்கூடிய ஒரு வேலையாகத்தான் நாம இந்த S I R பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல இன்றைக்கு இங்கே நடத்தப்படுகிற அந்த S I ஆருக்கு எதிராக அங்கே பார்லிமெண்டிலேயும் பேசப்பட்டிருக்கிறது. பேசப்பட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. கோர்ட்ல வழக்கு நடக்குது, அதற்கான எந்த ஒரு தீர்வும் உடனடியாக வந்த பாடு இல்லை. ஆனால் இவங்க என்ன செஞ்சாங்க, அக்டோபர் மாசம் நாலாம் தேதி அறிவிச்சு டிசம்பர் நாலுல நாங்க என்ன செய்வோம், அந்த ஃபார்ம் எல்லாம் வாங்கி முடிச்சிட்டு அதற்கடுத்து நாங்க டிசம்பர் ஒன்பதுல வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிடுவோம் சொன்னாங்க. திரும்ப அந்த நாளை எக்ஸ்டெண்ட் பண்ணி டிசம்பர் நாளை வந்து இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி இங்கு வெளியிடுவது போல ஒவ்வொரு மாவட்டங்களிலேயும் இன்றைக்கு மதியம் வரைவு பட்டியல் வெளியிடப்படுகிறது. முதல்ல நாம நம்மளுடைய பெயர் உள்ள வந்துருச்சா இல்லையா, அதை நீங்க எல்லாரும் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பார்த்துக்கிடுங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்திலேயே படிப்பறிவு இல்லாத பல மக்கள் இருக்கிறாங்க.
இணையத்துல போய் எடுக்க முடியாம, அவங்க வெப்சைட்ல போய் தேடி பார்க்க முடியாம பல மக்கள் இருக்கிறாங்க. நம்ம குடும்பத்திலேயே பல ஆட்கள் இருப்பாங்க. அதுல நாம கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்து யாரெல்லாம் இன்றைக்கு போனுடைய பயன்பாடு அதிகம் உள்ள நபர்களா இருக்கிறாங்களோ நாம கவனம் எடுத்து நம்ம குடும்பத்துல யாராவது விடுபட்டு இருக்கிறாங்களா, நம்ம அக்கம் பக்கத்துல யாராவது விடுபட்டு இருக்கிறாங்களா, நம்ம தெரு முஹல்லாவாசிகள் யாராவது விடுபட்டு இருக்கிறாங்களா, அப்படி விடுபட்டிருந்தால் அதற்கு கிளைம் பண்றதுக்காக இன்றிலிருந்து சரியாக முப்பது நாள் அவர் என்ன செஞ்சாங்க, நீங்க அதை கிளைம் பண்ணுவதற்கான ஒரு அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். அதுல கிளைம் பண்ணி நாம எதுவும் செய்யாம அப்படியே கடைசி வரை விடுபட்டதாகவே இருந்தால் அடுத்தடுத்த தேர்தல்கள்ல ஓட்டு போட முடியாத, நம்முடைய ஜனநாயக உரிமையவே நிறைவேற்ற முடியாத அளவிற்கு ஒரு பெரிய ஒரு சூழலை இன்றைக்கு அந்த தேர்தல் ஆணையம் என்ன செய்யறாங்க, பாஜகவினுடைய கூட்டோடு இன்றைக்கு இந்த ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அதுல நாம நம்முடைய ஜனநாயக கடமையை நிறைவேற்றுவதற்காக, நாம நம்முடைய ஓட்டுரிமையை பாதுகாப்பதற்காக வரைவு வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இருக்குதா இல்லையா, அப்படி இல்லை என்றால் அதை நாம எப்படி கிளைம் பண்றது, இது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுக்க வேண்டும். இன்னும் அதே தேர்தல் ஆணையத்தினுடைய வெப்சைட்ல பார்க்கும் பொழுது யாருடைய பெயர் எல்லாம் இன்றைக்கு வந்து அந்த வரைவு வாக்காளர் பட்டியலில் இல்லாம சில ஆட்கள் விடுபட்டிருப்பாங்க, இறந்தவங்க, அதே மாதிரி ஒண்ணுக்கு ரெண்டு பேரு இப்படின்னு சொல்லி அந்த ஒரு பட்டியலையும் தனியா வச்சிருக்கிறாங்க. அதுல போய் பார்த்தா அதுல ஏராளமான குளறுபடிகள் இருக்கிற மாதிரி தெரிகிறது. ஒரு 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 ஏரியாவில் உள்ள ஆட்களை வேற ஒரு ஏரியாக்கள்ல சேர்த்து வச்சு அந்த சிஸ்டமேட்டிக் ஒர்க்கையே நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா அதுல பல குரல் குளறுபடிகள் நிறைந்த ஒன்றாக இருக்கிறது. அப்ப அவ்வளவு குளறுபடியோடு அது இருக்கும் பொழுது நாம நம்மளுடைய அந்த ஜனநாயக உரிமைக்காக இதை எடுத்து கவனிக்கல, நம்ம பேர் வந்துருச்சா வரலையான்னு பார்க்காம நாம அலட்சியமாக இருந்து விட்டால், இன்னும் அந்த ஒரு மாத காலமும் கழிந்து விட்டால் அடுத்து நமக்கு ஓட்டு போடுவதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாம போயிரும். அதுதான் இன்றைக்கு அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. எப்படியாவது நாம் என்ன செஞ்சிருவோம், இந்த தமிழகத்தில் நம்முடைய ஆட்சியை கொண்டு வந்துருவோம். நேரடியாக நாம வர முடியாவிட்டாலும் இங்கேயும் நமக்குன்னு சில அடிமைகள் இருக்கிறாங்களே, அந்த அடிமைகளை வச்சு தமிழகத்திலேயும் நாம வந்து நம்மளுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துவோம் என்று பாஜக ஒரு குறிக்கோளோடு இருக்கிறது. அப்ப அவர்களுக்கெல்லாம் சம்மட்டி அடி கொடுக்கக்கூடிய விதமாக, நாம நம்மளுடைய உரிமைகளை நிலைநாட்டக்கூடிய விதமாக நம்மளுடைய பெயர் இருக்குதா இல்லையா அதை நீங்க பார்த்துக் கொள்ளுங்க. அப்படி விடுபட்டால் அந்த ஒரு மாதத்திற்குள்ள நம்மளுடைய அதை கிளைம் பண்ணி நாம வந்து நம்மளுடைய ஓட்டுரிமை பெறுவதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். அது தெரியாத நபர்களுக்கும் அதை சொல்லிக் கொடுத்து இப்படி நாம நம்மளுடைய ஓட்டுரிமையை பாதுகாப்பதற்காக பாடுபடக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக என கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
الله أكبر الله أكبر.